Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் எவ்வளவோ பேரை எவ்வளவோ சந்திப்புகளுடன் சந்தித்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் யார் எப்படி, யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள் என்று உனக்கு தெரியுமா? தெரியாதா? எல்லோரும் நல்லவர்கள் என்ற மனதை உனக்கு இறைவன் கொடுத்து விட்டான். எல்லோரையும் நீ நம்பிக்கொண்டே இருக்கிறாய். நம்பும் உன்னைதான் பலரோ இங்கு ஏமாற்றம் காத்து கொண்டிருக்கின்றார்கள். நீ ஏதாவது ஒரு விஷயத்தை யதார்த்தமாக செய்தால் கூட அது மிகப்பெரிய பிரச்சனைகள் தான் போய் முடிகிறது. தவிர எந்த ஒரு விஷயமாவது உனக்கு நல்ல முறையில் முடிகிறதா? ஆனால் உன்னை கேட்ட நான் யதார்த்தமாகத்தான் இந்த வார்த்தையை கூறினேன். ஆனால் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு விதமாக எடுத்துக்கொள்வார்களோ இல்லையோ என்று எனக்கு தெரியவில்லை. நான் செய்ததுதான் தவறு, எல்லோரையும் நம்பிவிட்டேன் என்று சொல்வாய். ஆனால் அடுத்த நொடியே அவர்கள் ஒரு நிமிடம் பாவமாக பேசினால் உனக்கு துரோகம் செய்தவர்களையும் நீ நம்பி திரும்பி அவர்களிடம் போய் நடந்த எல்லாவற்றையும் மறந்து சகஜமாக பேசத் தொடங்குகிறாய். உன்னுடைய இலகிய மனதை பிறருக்கு நல்ல உன்னை ஏமாற்றுவதற்காக உபயோகப்படுத்துகிறது. உன்னை ஒரு முறை ஏமாற்றி இருக்கிறார்கள் என்று தெரியும் பொழுது அவர்களிடமிருந்து நகர்ந்து விடலாமே. பல சோதனைகள் தந்தால்தான் உன் வாழ்க்கையில் யார் நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று நீ தெரிந்து கொள்வாயா? சோதனை கொடுத்து காட்டினும் நீ என்னை திட்டுகிறாய். எனக்கு நீங்கள் எப்பொழுதும் ஏன் இவ்வளவு சோதனை தருகிறீர்கள் என்று கேட்கிறாய். சோதனை கொடுத்தாலும் நீ அதை மறந்துவிட்டு யாத்திரிகம் செய்கிறார்களோ அவர்களிடம்தான் போய் நிற்கிறாய். நான் பேச்சாக சொன்னாலும் அதை நம்பாமல் யார் உனக்கு துரோகம் செய்கிறார்களோ அவர்களிடத்தில் போய் நிற்கிறாய். இது உன்னுடைய குணம். ஆனால் உன்னுடைய குணத்தையோ நீ மாற்ற வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் இப்பொழுது நிறைய பல புது விஷயங்களை நான் சேர்க்கப் போகிறேன். அப்படி இருக்கும்பொழுது இனி நீ ஏமாறலாமா? நீ ஏமாந்தால் இருக்கும் நல்லதுகள் கூட உன்னை விட்டு போய்விடுமே. நான் நல்லதுக்கு மட்டும்தான் சொல்வேன். யாரை எந்த சூழ்நிலையில் நீ சந்தித்தாலும் நீ நம்ப வேண்டாம் என்பது மட்டும்தான் என்னுடைய ஒரே ஒரு வார்த்தை. நீ நம்பினால் உன் வாழ்க்கை எனது நிலைமையில் செல்லும் என்பதை எனக்கு தெரியாதா? சிலர் நம்புவார்கள், அதே ஒரு பாகம் சந்தேக குணத்துடன் பார்ப்பார்கள். ஆனால் நீயும் எந்த சந்தேகமும் இல்லாமல் நல்லவர்கள் நல்லவர்கள் என்று சொல்லி சொல்லி உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக் கொள்கிறாய். இது மிகவும் தப்பான ஒரு விஷயம். உன் வாழ்க்கையை நான் கவனித்துக் கொண்டிருக்கின்றேன், கூர்ந்து கவனிக்கின்றேன். நான் இங்கு சும்மாவே இல்லை. பல விஷயங்களை நான் கவனித்தாலும் உன்னும் வாழ்க்கையில் இருக்கும் விஷயங்களையும் உன் வாழ்க்கையையும் நான் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கின்றேன். நல்லது செய்தாலோ தப்பு செய்தாலோ நீ ஏமாந்தாலோ அவமானப்பட்டாலோ அனைத்தையும் நான் அறிவேன். அதனால் நீ இனி உன் கண்ணிலிருந்து தப்ப முடியாது.
யாராவது ஏமாற்ற நினைத்தால் கூட, நீ ஏமாற போனால் கூட, நான் இனிமேல் நல்லதை நேர துவங்கி விட்டது. ஜாக்கிரதையாக பார்த்துக்கொள். இனி நான் இருக்கின்றேன். இப்பொழுது உன் கூடவே நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.